ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் அக்டோபர் மாதம் சிவமாலை என்னையினுடைய ஆசிர்வாதமான சுபகோபுரங்களாக நம்முடைய இல்லம் பயணிக்கின்ற வேலைகளை இருந்து ஆலயத்தில் ஆண்டவருடைய பிரசனத்தில் முழந்தால் படியிடுவோம் ஆண்டவர் எப்பொழுதும் நமக்காய் பிளப்படுத்துகின்ற உடனிருக்கின்ற நற்கருணையாக தன்னுடைய முழுமையான உடனிருப்பை நம்மை வாழ வைக்கின்ற ஆசீர்வாதமான நற்கருணையாக இதோ இத்திருப்பிடத்தில் நற்கருணை பேழைகள் அமர்ந்திருக்கிறார் நாம் முழந்தால் படியிட்டு ஆண்டவரை தண்டனிட்டு வணங்கிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமை ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவேரு பெற்றவரே அனுகிரகங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் நிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளோம் இதோ ஆண்டவருடைய அடிமை எனக்காகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெயரு பெற்ற வணிகரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசவும் பெயரு பெற்றவரே தூய மரியே இறைவனே பாடிவிலாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுக் கொள்ளும் வாக்கு மனிதரானார் குடிக்கொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெயர் பெற்றவனீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவம் பெயர் பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாவிகளாய் இறைவனுக்காக வாக்குனிதரான அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உங்களுடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூயமணியே விளக்காக கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக வேண்டிகளோ சிபிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தாழ்பணிந்து இந்த திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக உலகம் தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுது எவ்வொரு என்றென்றும் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சுபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமீன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் மன்றாட்டு என் நிறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையோ விண்ணக வாழ்வையும் அளிப்பீரென உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீ அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சிபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் இருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதி தரலாம் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விளையட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துடைக்கப்படட்டும் ஆரோக்கிய அன்னையின் ஆசிப் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமை இயேசுவன் திருகிருதியத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுபிப்போமாக இயேசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலாம் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் அணுமாக்களை வின்னகத்தில் செத்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைகளமாகவும் சஞ்சமாகவும் சாகும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்தரலும் ஆமேன் ம supercomputer பழையறியவர் முறைகள் அறைகள் எரி மாற ஒளிவு பெறுக புதியவர் முறைகள் வருக உரங்கள் மாறில இறனை குறை

வர்களுக்கு அப்பமளி தீரே மன்றாடுபோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்விகரு சாதனத்திலே உம்முடைய திருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருடல் திருடத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உய்து மகள வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாகும் உம்மை மன்றாடுகின்றோ

அருள் திரு தேவ தேவன் போற்றி அவ தந்திரு நாமம் போற்றி அவர் அரங்கேசு கிருஷ்ண போற்றி அவ தந்திரு அந்த போற்றி அருள் திருதோயி போற்றி அவர்தம் திரு ஞானம் போற்றி அருள் திரு அன்னை போற்றி அவர்தம் திரு தூய்மை போற்றி அருள் திரு சோசை பொழியும் போற்றி அவர்தம் திரு வாய்மை போற்றி அரு தூதரமர போரம் திரு செவை போச்சி அருடீரு தேவேவன் போச்சி அவரம்